நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, LCV MGV HGV இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எல்சிவின்னு சொல்கிறது லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள், அதாவது இலகு ரக வணிக வாகனம். இது வந்து நார்மல் பஸ்ஸை விட சின்ன வண்டிங்க. பயணிகளை ஆளுங்களை ஏற்றின்னு போகிறது மட்டும்தான் இந்த லைட் கமர்ஷியல் வண்டியில் வரும். அதுக்கடுத்து எல்ஜிவி, எல்ஜிவினா லைட் கூட்ஸ் வெஹிக்கிள், இலகு ரக சரக்கு வாகனம். இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கு உள்ள, அதாவது வண்டியும் வண்டியில் இருக்கிற லோடும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுக்கு உள்ள பாசிங் வர எல்லா வண்டியுமே எல்ஜிவி கேட்டகரி. அதுக்கடுத்து எம்ஜிவி மீடியம் கூட்ஸ் வெஹிக்கிள், மித ரக சரக்கு வாகனம். இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கிலோவிலிருந்து பன்னெண்டாயிரம் கிலோவுக்கு உள்ள வரணும், வண்டியும் வண்டியில் இருக்கிற லோடும் சேர்த்து. அதை தான் நம்ம எம்ஜிவின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து ஹெச்ஜிவி ஹெவி கூட்ஸ் வெஹிக்கிள், கனரக சரக்கு வாகனம். இது பார்த்தீங்கன்னா வண்டியும் வண்டியில் இருக்கிற சரக்கும் சேர்த்து பன்னெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே இருக்கிற எல்லா வண்டிகளும் கனரக சரக்கு வாகனம் இந்த கேட்டகரியில் தான் வரும். இப்போ நான் சொன்னது வந்து எனக்கு ட்ரைனிங் எடுத்தப்ப எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு டன்னுக்கு, அஞ்சு டன்னுக்கு, பத்து டன்னுக்கு, பதினஞ்சு டன்னுக்கு தனித்தனியாக வண்டியை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த கேட்டகரியில் வருதுன்னு இன்னும் முழுசாக எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.